பாருங்க.
இப்போ இங்கே கடையிலலாம் அங்கங்கே அந்த மாதிரி ஒரு சில இடத்துல கிடைக்கும்.
எவ்வளோ அற்புதமான இயற்கை காட்சி. நம்ம பாருங்க, இயற்கையின் எழில்மிகு காட்சி. இந்த மேகத்துக்கு மேலே இருக்கு மலை. பாருங்க, நம்ம ஐயப்பன் கோயில் புல்மேடு பாறை மாதிரி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
வெள்ளையங்கிரி மாதிரி இருப்பாருங்க.
ஈஸ்வரா, அகத்தீஸ்வரா. இந்த வழியாக வந்து இப்படியே இங்கே தான் வந்து செட்டில் வந்து தங்க வைக்கிறாங்க.
பேக்ல ஒரு பேக்ல வச்சு தரலையா?
நைட்டு
நீங்க எத்தனை வந்துருங்க, அங்க போட்டுக்கலாம்.
4:30 மணிக்கெல்லாம் 5 மணிக்கெல்லாம் இங்கே வந்தாச்சு. வந்து இங்கே தான் நைட்டு ஹால்ட்டு போட்டோம். நைட்டு இருட்டாக இருந்ததுனால வீடியோ போட முடியல. இப்போ பகலில் எடுக்கிறோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டு விட்டு கிளம்பி எல்லாம் போயிட்டுருக்கோம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணீங்களா? பேசுங்கள்.
சாப்பிட்டு.
சிவாய நம. இப்போ அகத்தியர் மலையை நோக்கி பயணங்கள் தொடர்கிறது. அட்டைப்பூச்சி நிறையா இருக்குது, பார்த்து கவனமாக வரணும். நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வராதீங்க, அட்டைப்பூச்சி ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்க எப்படியே வியூ பாயிண்ட்டு. ஐயோ, அற்புதம் அற்புதம் அற்புதம், எவ்வளோ அற்புதமாக இருக்குது.
அதனால என்ன அவாய்ட் பண்றீங்களா?
எங்களுக்கு வர கைடு இவங்கெல்லாம்.
ஐயா, நான் பிறந்த வில்லேஜ் இதே மாதிரி ஒரு மலை தான்.
ஆ.
அதனால
சிவ சிவ சிவாய நம. ஓரளவு மேலே வந்துட்டோம். பாருங்க இந்த இடம், இந்த நீர்வீழ்ச்சியில் இப்படியே குளிச்சுட்டு கிளம்பலாம். அதுக்காக தான் வெயிட்டிங். அவ்வளோது அற்புதமான ஒரு இயற்கை சீற்றத்தை பாருங்கள். இயற்கையோட அழகு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு கிளம்புறவங்க கிளம்புறாங்க. பார்த்துங்க. நம்ம கைடு ஐயப்பன். கீழே ஒரு ஆண்டி இருக்கா? ஏய், நான் யூடியூப்ல போடுறேன், கம்முனு. இது இடையில வந்து காமெடி, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஜாலியாக பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. சரியா? அவன் மலையாளி, அவன் வந்து சும்மா ஜாலியாக கிண்டலாக பேசிகிட்டு இருக்கான். நம்ம கைடு.
கண்ணாடி போட்டு
எல்லாம் மேலே ஏறி வந்துட்டு இருக்கோம். நம்ம டீம் எல்லாம் ஒன்று கூட்டிகிட்டு இருக்காங்க. இருக்கு பாருங்க, வியூ பாயிண்ட்டு அற்புதமாக இருக்குது. ஓ, போயிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பாதையில் தான் போகணும்.
நம்ம தென் கைலாய மலையில அகத்தியர் மூலிகை அரைச்ச இடம் இதுதான். எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க.
சிவாய நம. ரோப்பு மலையால் கிடக்குறோம் பாருங்க.
போறீங்களா?
போறீங்களா? அவங்க ஏறிக்கிட்டு அந்த இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறாங்க. நம்மளும் போய் அங்கே நின்றுக்கிட்டு அங்கே ஸ்டக்காகி நின்றுட்டு இருக்காங்க.
இது அடுத்த ரோப்பு. ரோப்பை பிடிச்சி ஏறணும். இது ரெண்டாவது ரோப்பு. ஈஸ்வரா. பெரிய ரோப்பு. இந்த ரோப்பில் தான் ஏறணும். ஆஹா, நமது அடியார் குரூப்புகள்லாம் மலை ஏறுறாங்க. ரோப்பை பிடிச்சி ஒரு 2-3 இடம் ரோப்பு பிடிச்சி ஏறணும். அதெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது.
வாங்க வாங்க வாங்க, பார்த்து கிரிப்பாக பிடிச்சி வரணும். காஞ்சிபுரத்து சசி அவர்கள் கரகரவென்று கயிறை பிடித்து ஏறுகிறார்கள். உங்கள் கரவாசங்களை கொடுங்கள். ஒரு ஜான் வயிற்றுக்கு மனுஷன் கைத்தில் ஆடுறான் பாரு என்னது இதுதான், பார்த்துக்குங்க.
அகத்தியர் பார்க்க போகிறோமா?
எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் முடியாத இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் டஃப்பு தான். நல்லா இருக்கு. இயற்கையோட அழகுல இயற்கையோட ஒன்றி வாழணும்னு சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் இயற்கையோட ஒன்றி இப்போ பயணம் பண்ணுறதுனால இன்னும் சிறப்பாக இருக்குது. ரோப்பை முடிச்சு இப்போ வனத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம அகத்தியரை பார்த்துடலாம். ஆப்பா நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம். போ. ஈரம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல அட்டைப்பூச்சி இருக்கும், பார்த்து போங்க. மட்டும் பூக்கக்கூடிய பூ என்று சொல்வார்கள். இந்த நாக பூ.
ஆ, நாகப்பூ. ஆமா, இதை ஒருத்தர் எடுத்து வீடியோல காமிச்சாரு.
நம்ம பொதிகை மலையில் உள்ளது.
அதை எடுங்க, பறிக்கலாமா? பறிக்கலாமா?
நம்ம இந்த கயிறை கடந்து மேலே போயிட்டோம்னா அகத்தியர் பெருமான் அருளை ஆசியம் பெற்று விடலாம். வந்தாச்சு. பார்த்து போகணும், பார்த்து பார்த்து போகணும். ஆமாம், இப்போ தான் வரோம். வேணாமா, இப்போ தான் வந்தோம்.
வரணும்னு தொட்டுன்னு காரியம் இல்லை. டைம் கரெக்டாக அங்கேருந்து சொல்லி தான் வந்தோம்.
ஆ
நடக்க முடிஞ்சவங்க வரணும், முடியாதவங்க கீழே இருந்திருக்கணும்.
Okay okay.
ஃபுல்லாக அடைச்சி வச்சிட்டாங்க. அகத்தியர் பெருமானை ஃபுல்லாக கிட்ட போய் யாரும் பார்க்காத அளவுக்கு அடைச்சி வச்சுருக்காங்க. அதனால் அவரை நேராக போய் பார்க்குவதற்கு இந்த பக்கம் போவோம். ஆ சப்பா, சுத்தமாக அடைச்சிட்டாங்களே அகத்தியரை. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், அவரை தொட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம் கூட இல்லாத போகுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அகத்தியருக்கு வந்து ஒரு திருநீறு போடவோ தொட்டு தரிசனம் பண்ணவோ முடியாத போகுது.
ஒன்றும் முடியலையே.
இது காரணம் வேறு யாரும் கிடையாது, நம்ம தான்.
அதே தான்
நான் 6 வருஷம் நான் இங்கே அபிஷேகமே பண்ணியிருக்கேன். இங்கே
நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் போனாங்க.
6 வருஷம் கண்டினியூஸாக அபிஷேகம். 4 வருஷமாக தான் பண்ண முடியல என்னால்.
அகத்தியர் பெருமானே, சித்த சித்தாய வித்மகி சித்த புருஷாய தீமகி தன்னோ சித்த பிரச்சோதயா. அகத்தீசாய நம. நம்ம குரூப் எல்லாரும் வந்து அகத்தியரை தரிசனம் பண்ணியாச்சு.
சிவாய நமக.
சிவாய நம, சிவாய நம. சித்த சித்தாய வித்மகி சித்த புருஷாய தீமகி தன்னோ சித்த பிரச்சோதயா. அகத்தீசாய நம.
மகாதேவாய.
இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அப்படியே எவ்வளோ இதாக இருக்கு பாருங்க. வா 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 வா, அப்படியே வா. இந்த பக்கம், இந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் வந்துருங்க.
காணா காணா காணா
பசி எடுக்குது.
பிரகாஷ அப்படியே இறங்க இறங்க இறங்க.
வந்தீங்களா?
நீ எந்த இருந்தாங்க?
நான் எதுவுமே வாங்கிட்டு வரவே இல்லை. இல்ல, அது எடுத்துட்டு வந்தா சாப்பிட தோண மாட்டேங்குது, அதனால வாங்கறதில்ல.
வா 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 வா.
இல்ல, இங்க பசி கண்டிப்பா சாப்பிடணும்.
ஐபோன் சசி.